Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் Kamal Haasan, மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியின் தலைவர் Kamal Haasan இன்று மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றிருக்காரு. அதற்கான கடிதத்தை முறைப்படி பெற்று பதவியேற்றுக்கொண்டு அவர் நாடு திரும்பியிருக்கார். Kamal Haasan ஒரு அசாத்தியமான ஒரு கலைஞர், பன்முக திறமையாளர், ஒரு நடிப்பில் பல சிகரங்களை தொட்டவர் Kamal Haasan. அவருக்கு நிகரான ஒரு நடிகர் அப்படின்னா அது அவர் மட்டும்தான். அவர் கூட இன்னொருத்தரை கம்பேர் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நல்லா இருக்காது. Kamal Haasan Kamal Haasan தான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய திறமையாளர் திடீர்னு அவர் அரசியல் கட்சி தொடங்குறதா இறங்கி வந்தார். ஏன் அந்த கட்சி தொடங்கினார், அதனுடைய பின்னணி என்ன, அதை யார் அதை தொடங்குவதற்கு தூண்டுதலாக இருந்தாங்க, எதை தடுக்க அல்லது யாரை தடுக்க அவர் அரசியலுக்கு வந்தார், இதெல்லாம் நிறைய ஏற்கனவே பேசிட்டோம். அதனால் அதை அப்படி ஒதுக்கி வச்சிருவோம். இப்போ அவர் எம்பியாக பதவியேற்றுக்கொண்டார், ராஜ்யசபா எம்பி. ஏன்னா அவர் கட்சி தொடங்கி 2 தேர்தல்களில் அடுத்தடுத்து போட்டியிட்டார். அந்த இரு தேர்தல்களிலுமே அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கல. இது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் மீண்டும் களம் இறங்குவாரா அப்படின்னு பார்த்தா அவர் களத்தில் இறங்கலை. மாறாக திமுகவுக்கு தனது முழு ஆதரவை கொடுத்தாரு. அதற்கு பிரதிபலனாக கிடைச்சது தான் இந்த எம்பி பதவி. ஆக்சுவலாக அவர் கட்சி ஆரம்பிச்சது திமுகவை எதிர்த்து அப்படின்னு சொல்லி தான் அவர் கட்சி ஆரம்பித்தார். கடைசியில் அவர் திமுகவிலேயே ஐக்கியமாகிட்டார். இந்த எம்பி பதவியை பெற்றுக்கொண்டார். இந்த எம்பி பதவியால் என்ன செய்ய முடியும் அவரால், அவர் என்ன சாதிப்பார், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதில் பெரிய அளவுக்கு சாதனை அப்படின்னு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் பண்ண முடியாது. ஏன்னா பெரிய அதிகாரம் இல்லாத ஒரு பதவி தான் அது. அதே நேரம் ஒரு மாநிலங்களவை உறுப்பினருக்குன்னு கணிசமாக நிதி ஒதுக்கப்படுது. பல்வேறு திட்டங்களை அவரால் செயல்படுத்த முடியும். அந்த அந்த அவர் நினைக்கிற பகுதிக்கு, இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாட்டுக்கு சில திட்டங்களை அவரால் கொண்டு வர முடியும். அல்லது கட்டிடங்களை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி பொதுவான விஷயங்களுக்காக அந்த தொகையை செலவழிக்கிறார். 6 ஆண்டு காலம் எம்பியாக இருந்த ஒரு பெருமையை அவருக்கு கிடைக்கும். பல சலுகைகள் அது உண்டு. அவர் சினிமாவில் நடித்து அந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றால் கிடைக்கிற அந்த லாபத்தை விட அதிகமான லாபம் இதில் கிடைக்குமான்னா அது வாய்ப்பு இல்லை. இப்போ விக்ரம் படம் எடுத்துக்கோங்க, அதில் நடித்தார், ஜெயிச்சார், 400 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படம் கலெக்ஷன் ஆச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த படத்தை ஒரு 100 கோடி செலவு பண்ணி தான் எடுத்திருப்பார். மீதி 300 கோடி அவருக்கு லாபம் தான். இந்த 300 கோடியை 6 ஆண்டு காலம் எம்பியாக பதவி வகித்தாலும் அவரால் சம்பளமாக அதை பெற முடியாது. வேறு வகையில் ஏதாவது ஒரு இரண்டாவது வழியில் அந்த ஏதாவது திட்டங்கள் மூலம் இந்த லாபத்தை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதை அவர் செய்வாரா மாட்டாராங்கிறதெல்லாம் இனி வரும் காலங்களில் தெரியும்.
ஸோ எம்பி ஆகி அவரால் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு அந்த பதவிக்குட்பட்ட அந்த அதிகார வரம்பு என்னவா இருக்கோ அதுக்குட்பட்டு வந்து சில காரியங்களை வந்து செய்ய முடியும். ஸோ அதை அவர் சிறப்பாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இந்த இப்போ எம்பி பதவியை ஏற்ற கையோடு வந்து அவர் சென்னைக்கு வந்து தனது நெருங்கிய நண்பரான Superstar Rajinikanth அவர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அவரிடம் அந்த கடிதத்தை காட்டுறாரு. ரஜினி வந்து தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிட்டாரு. அந்த புகைப்படங்களை Kamal Haasan தன்னுடைய பக்கத்திலும் பகிர்ந்திருக்காரு. Superstar Rajinikanth அவருடைய பக்கத்தில் பகிர்ந்து அவருக்கு தனது வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கார். Kamal Haasan உக்கு ரஜினி வாழ்த்து தெரிவிக்கல, எம்பியா பதவியேற்ற பிறகு வந்து அதை பற்றி ரஜினி பேசவே இல்லை, ரஜினிக்கு பொறாமை, இப்படியெல்லாம் வந்து சில தற்கூரிகள் அரைவேக்காடுகள் வந்து சமூக வலைதளங்களில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரஜினி வந்து முதல்வர் பதவி தேடி வந்த போதே அதை வேணான்னு சொன்னவர். ஒரு Kamal Haasan தன்னுடைய சக கலைஞன், நெருங்கிய நண்பர், அவர் வந்து எம்பியா பதவி ஏற்றாருங்கிறதுக்காக போய் அவர் பொறாமப்பட முடியுமா? படுவாரா? அதை வந்து யாரும் யோசிச்சு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. வாய்க்கு வந்தபடி எதையோ ஒன்று வந்து வளரிக்கிட்டு இருக்காங்க, என்ன தோணுதோ அதை வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் எப்போதுமே வந்து எப்போதும் போலவே வந்து நண்பர்களாக தொடர்கிறார்கள். உள்ளுக்குள்ள கமலுக்கு என்ன அதாவது அந்த டிஃப்ரென்சஸ் ஏதாவது இருந்தாலும் கூட வெளியில் அவர்கள் என்றுமே வந்து தங்களை நெருங்கிய நண்பர்களாக, இந்த திரைத்துறைக்கு சிறந்த முன்னுதாரணங்களாக தங்களை காட்டிக்கிட்டு தான் அவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கமல் பதவியேற்ற பிறகு ரஜினியை போய் அவருடைய வீட்டில் போய் சந்தித்து இந்த கடிதத்தை காட்டி வாழ்த்து பெறுகிறார். ரஜினி வாழ்த்துற இடத்துல இருக்கார், அவர் ஏன் பொறாமப்பட போகிறார்? சிலர் அந்த பதிவுகள் நிறைய பார்த்தா அதனால தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ எம்பியான கமலுக்கு வந்து நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய பணி சிறக்கட்டும். உங்களுடைய அந்த அரசியல் எண்ணம், அரசியல் நோக்கம் வந்து இதன் மூலம் நிறைவேறினா உண்மையிலே மகிழ்ச்சி தான். இன்னொன்று, இது ஒரு தற்கூரியான ஒரு நபரை பற்றி தான். அதை பற்றி பேசலாமா வேணாமா அப்படின்னு கூட தெரில. ஏன்னா நம்மெல்லாம் வந்து அவரை பற்றி பேசுகிறதோ அல்லது அவருக்கு பதில் சொல்கிறதோ வந்து அந்த அளவுக்கு சரியாக வருமா தெரில. ஏன்னா அது ஒரு தற்கூரி. ஒரு தற்கூரியை போய் நம்ம என்னத்தை பேசுறது? அந்த தற்கூரி வந்து இதற்கு முன்பு பல மேடைகளில் தன்னை தீவிர ரஜினி ரசிகன், ரஜினியினுடைய வெறித்தனமான ரசிகன், தலைவர் ரஜினி, நம்ம எனக்கு என்றைக்குமே அவர் தான் தலைவர், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சு ஒரு தற்கூரி இது யாருன்னா அந்த ராஜ்மோகன் அப்படிங்கிற லூஸ் மோகன். அந்த தமிழக வெற்றி கழகம், அந்த கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர் அவர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். ஒரு கொள்கை பரப்பு செயலாளருங்கிறது எவ்வளோ பொறுப்பாக, எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து அந்த கட்சியினுடைய முகமாக நின்று வெளியில் பதில் சொல்லணும், பேசணும், அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் வாய்க்கு வந்தது எல்லாம் வந்து வளர இருக்கு. அண்மையில் ஒரு பேட்டியில் இந்த ராஜ்மோகன் அப்படிங்கிற அந்த நபர் அதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா, இறந்தவர்கள் பெயர் அந்த உதாரணம் சொல்கிறான். ஒரு சரி இப்படி வச்சுக்கோங்களா, இவர் செத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு அவன் Rajinikanth பெயரை பயன்படுத்துகிறான். அது வந்து பார்த்து ரஜினி ரசிகர்கள் மட்டுமல்ல, நடுநிலையான பலரும் மிகுந்த ஒரு கோபம் கொண்டார்கள். கடுமையான விமர்சனங்கள் எதிர்வினை ஆற்றினாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். ரொம்ப அது கொஞ்சம் நிறைவாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரியான தவறுகள் அல்லது வன்மத்தை வந்து ஒருத்தர் செய்யும் போது அதை அமைதியாக கடந்து போகாமல் அதற்கு தீவிர எதிர்வினையாற்றி அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கும் அதை உரைக்கிற மாதிரி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை வந்து இந்த முறை ரஜினி ரசிகர்கள் மட்டுமல்ல, அந்த சமூக வலைதள பயனாளிகள் பலரும் வந்து கடுமையாக வந்து எதிர்த்து இந்த ராஜ்மோகனை வந்து திட்டியிருந்தாங்க. அதனுடைய விளைவு ஒரு சில மணி நேரத்திலேயே வந்து தன்னுடைய தவறு என்ன அப்படிங்கிறத வந்து அந்த ஆள் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஒரு விளக்கம், நீண்ட விளக்கம் கொடுத்தா மன்னிப்பும் கேட்டான். பட் அது வந்து யாரும் வந்து அந்த மன்னிப்பை ஏற்ற மாதிரி தெரியல. மாறாக உனக்குள்ளே இருக்கிற வன்மம் என்ன, உங்கள் கட்சிக்காரர்கள் எந்த மனநிலையில் இருக்காங்க, அப்போ இந்த கட்சி தலைவன் என்ன மனநிலையில் இருப்பான், ஸோ நீங்கள் எல்லாம் வந்து ஓட்டு கேட்டு வந்துட முடியுமா அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து நிற்கிறாங்க இப்போ. ஏன்னா இந்த தேர்தல் அரசியலில் ஒருத்தர் வந்துட்டாருன்னா எந்த அளவுக்கு அடக்கமாக பேசணும், பொறுப்பாக பேசணும், நாக்கை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப கட்டுப்படுத்தி வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி கட்டுப்படுத்தலைன்னா ஆறு இருள் உய்த்து விடும், திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி. அப்படித்தான் வந்து இந்த ராஜ்மோகனுக்கு நேர்ந்திருக்கிறது. ஏற்கனவே வந்து பல இடங்களில் இந்த ராஜ்மோகன் பேட்டிங்கிற பேரில் கடுமையான உளறல்களை வந்து கொட்டியிருக்காப்புல. அதாவது வார்த்தை பிரயோகம் ஒன்று ஒன்று அவ்வளோ தூரத்துக்கு கேவலமாக பார்த்து அதை கேட்குறாங்க அவ்வளோ பேரும் வந்து திட்டுற அளவுக்கு ரொம்ப மோசமாக அவர் வந்து பொது வெளியில் நடந்து கொள்கிறார். பொது வெளியில் தனது கருத்துக்களை தெரிவிக்கிறார். அதற்கு உடனடியாக எதிர்வினையும் வந்து கிடைக்குது. இதெல்லாம் வந்து எங்கே போய் முட்டும் அப்படின்னு சொன்னால் விஜயோட தலையில தான் போய் அது அவ்வளோ முட்டும். அவர் தலையில தான் விடியும். ஏன்னா தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க மாணவர்களுக்கு விருது கொடுத்து பரிசு கொடுத்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக வந்து மாணவர்களையும் அவர்களது பெற்றோர்களையும் வளர்ச்சி தேர்தலுக்கான ஆயத்தங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் என்னடான்னா பொசுக்குன்னு வந்து ரஜினிக்கு எதிராக பேசுறது அல்லது மற்ற விஷயங்களில் வந்து தெரியாமல் உளர்றது. ஏன் வந்து நீங்கள் அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டீங்கன்னா அவர் உடனே காந்தி நேரு காலத்துக்கு போகிறாரு. ஏன்னா காந்திக்கும் நேருக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, அவங்கள எதுக்கு இதை இந்த இப்போ இருக்கிற இந்த அதிமுக கொண்டாந்து சேர்க்குற கோக்குற, இப்படி பல உளறல்கள் அவர் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் வந்து அவரை இந்த ஆள் வந்து ராஜ்மோகனா இல்லை லூஸ் மோகனா, எதுக்கு இப்படி உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே கேட்கிற அளவுக்கு தான் வந்து அந்த நபர் நடந்து கொண்டிருக்காரு. இது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய கட்சிக்கு எதிர்கட்சிகள் அல்லது மாற்று அணியைச் சேர்ந்த யாரும் வந்து அதை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஒரு குழி தோண்டணும்னு அவசியமே கிடையாது. அவர் கட்சியைச் சேர்ந்த முக்கியமான பதவி அது, கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து அந்த பதவியில் இருக்கிற ஒருத்தரே வந்து அந்த கட்சிக்கு குழி தோன்றார். அதற்கு முன்பு வந்து ஆதவ் அர்ஜுனான்ற நபர், அந்த நபர் வந்து அதே வேலையை தான் செஞ்சார். அதுவும் அவர் சொன்னதெல்லாம் வந்து கேட்ட உடனே வந்து குபீர்னு சிரிச்சாங்க அத்தனை பேரும். ஏன்னா ஏற்கனவே விஜய்க்கு 25% ஓட்டு இருக்கு, திமுக ஓட்டு பாதி வந்துடும். அப்புறம் இன்னும் அவர் போய் தேர்தல் நேரத்தில் போய் மக்கள்கிட்ட மூஞ்ச காமிச்சாலே போதும், இன்னும் பல மடங்கு ஓட்டு வந்து பெருகும், நாங்கள் தான் வந்து சிஎம் அப்படின்னு வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் இல்லையா அண்மையில். அந்த பேட்டிக்கு அப்புறமா இப்போ சந்திச்சிருக்கிறது இந்த லூஸ் மோகன் பேட்டி தான். என்ன இப்போ இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் பேட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலே போதும், விஜய் வந்து வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. அவர் எவ்வளோதான் வந்து பிரயத்தனம் எடுத்து ஊர் ஊராக போய் மக்களை சந்திச்சாலும் கூட இந்த மாதிரியான தற்குறிகளால் வந்து அவர் காமெடி பீஸாக தான் பார்க்கப்படுவார். எனவே இதையெல்லாம் வந்து ஒரு தலைவர் கூர்ந்து கவனித்து இவங்களெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி வைக்கணும். டேய் கண்டபடி உளராதீங்கடா, பொது வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பேசுங்க, தெரியாத தெரியலன்னு கூட சொல்லிட்டு வாங்க, ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு முதல்ல இந்த நிர்வாகிகளை அரசியல் படுத்தணும். விஜய் வந்து தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் அந்த போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தில் சேதமடைந்த அந்த பகுதிகளை நாங்களே சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு எல்லாம் அவங்க மனு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பாராட்டப்பட வேண்டியது தான். அது அந்த அரசியல் படுத்தல ஒரு பகுதி தான் அதெல்லாம். ஆனால் அது மட்டும் பத்தாது. இந்த மாதிரியான தற்குறிகளை வந்து அவர் நிர்வாகிகளை வச்சிருக்காருல, இவங்களை முதல்ல அரசியல் படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.